வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனித வள மேம்பாட்டிற்கு மனவளக்கலை அப்படிங்கிற தலைப்பில் சுவாமிஜி அவர்கள் பத்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் சென்னை வானொலி நிலையத்துக்கு அளித்த பேட்டியிலேருந்து பிரதி எடுத்து பழனிசாமி அப்படிங்கிறவர் நமக்கு கொடுத்துருக்காரு. இதில் முதல் கேள்விக்கு முன்னாடி அறிமுக உரை, முன்னுரை அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் அந்த அன்பர், பேட்டி எடுக்கக்கூடிய அன்பர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. இன்றைய யுகத்தில் மின் அணு யுகம்னு சொல்லக்கூடிய டிஜிட்டல் வேர்ல்டாக மாறிடுது. இன்னைக்கு பரபரப்பாக ஓடிட்டே இருக்கோம். எங்கே எதை நோக்கி ஓடுறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத யோசிக்க கூட நேரம் இல்லை, நிற்க நேரம் இல்லாமல் ஓடிட்டே இருக்கோம். அப்போ இதோட முடிவு தான் என்ன, எதுக்காக நம்ம இப்படி இது பண்ணிகிட்டே இருக்கோம்? பயங்கரமான வாழ்க்கை சிக்கல்கள் நிறைய நிரம்பி விட்டன எல்லாருடைய வாழ்க்கையிலையும். வன்முறைகள் வெடித்து கொண்டே இருக்கின்றன. குடும்பத்துக்குள்ள அமைதியின்மை, நாட்டில் அமைதியின்மை, பொருளாதார சிக்கல்கள், இப்படி எவ்வளவோ சிக்கல்கள் இருக்குது. உலகத்தையே ஒரு ரூமுக்குள்ளே கொண்டு வர்ற அளவுக்கு இன்னைக்கு வசதிகள் பெருகியிருந்தாலும், எல்லாரையும் இணைக்கக்கூடிய பாலங்கள் பெருகியிருந்தாலும், ஒரு பக்கம் உரசல்களும் விரிசல்களும் அதிகமாகிக் கொண்டே போகின்றன. அப்போ இந்த மாதிரியான விரிசல்களையும் மனித மனங்களை இணைக்கக்கூடிய பாலங்களையும் எப்படி நம்ம இணைப்பு பாலங்களாக ஆக்கப்பூர்வமாக ஆக்குவது, மனிதர்களை மனிதர்களாக வாழ வைப்பது எப்படி, விலங்குகளிடமிருந்து பிரித்து உணர வைப்பது எப்படி, பிரித்து மாக்களிடமிருந்து மக்களாக எப்படி மாற்றுவது, இந்த மாதிரி நிறைய விடையறியாத கேள்விகள் இருக்கின்றன. மனம் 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். ஆனால் அந்த மனம்னா என்னன்னு தெரியாமையே அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எந்த செயலானாலும் அந்த அதனுடைய விளைவுகளையும் அனுபவிக்கக்கூடியது மனம்தான். அப்படிப்பட்ட மனத்தை எப்படி வளமாக்கி கொள்வது? ஏனென்றால் மனம்ங்கிறது ஒரு அஸ்டியூட்டுன்னு சொல்லக்கூடிய மறைப்பொருள். அது இல்லைன்னு சொல்ல முடியாது, இப்படித்தான் இருக்கு அப்படின்னு எடுத்துக்காட்டவும் முடியாது. விஞ்ஞானத்தாலேயே அது இன்னும் முடிய முடியலை. அப்போ மனதை பற்றியே இன்னும் நமக்கு தெரியலங்கும் போது அப்புறம் இறைநிலை, இயற்கை அப்படிங்கிறதெல்லாம் பற்றி எப்படி அறிந்து கொள்வது? இப்படிங்கிற மாதிரியான பல்வேறு வித வகையான கேள்விகளுக்கு மனவளக்கலை உதவுகிறது.
மனவளம் அப்படிங்கிற பயிற்சி வேணும் அப்படின்னா ஒரு குருவை அடைந்து தான் நம்ம வந்து மனவளத்தை பெற வேண்டும். ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு மனிதனுக்கும் சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் அப்படின்னு மூன்று வகையான கர்மங்கள் இருக்கின்றது. இதில் சஞ்சித கர்மம் அப்படிங்கிறது தலைமுறை தலைமுறையாக நம்ம முன்னோர்கள் மூலமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடியது. அந்த சஞ்சித கர்மத்தினுடைய வழியில நம்ம போகும்பொழுது நம்ம செய்யக்கூடிய விலை இந்த ப பிறவியில் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பிராரப்த கர்மம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த சஞ்சிதம் பிராரப்த கர்மம் இரண்டின் விளைவாக அப்பப்போ நமக்கு நம்மளுடைய ஆன்மாவுக்கு இச்சையை ஊட்டி செயல்களை செய்ய வைக்கக்கூடியது ஆகாமிய கர்மம் அப்படின்னு சொல்கிறோம். ஆ மொத்தம் சுவாமிஜி அவர்கள் தமிழில் மொத்தமே ரெண்டு தான் சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில், பழவினை புகுவினை அப்படின்னு. பழவினை அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய பதிவுகள், இப்போ நம்ம செயல்களை ஆற்றி செய்யக்கூடியது புகுவினை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இவ்வளவு ச க கர்மாக்களால் ஆனது தான் வினைப்பயனே ஒரு தேகம் கண்டாய் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த கர்மங்களிலிருந்து எவ்வாறு விடுபடுவது? அதுக்கு நம்ம மனவளக்கலையில் மனதை சீர்திருத்த சீரமைக்க அகத்தவம் மெடிடேஷன் ஒன்று இருக்குது. எண்ணங்களையும் செயல்களையும் முறைப்படுத்தி கொள்ள அகத்தாய்வு அப்படிங்கிற ஒரு பயிற்சி முறை இருக்குது. மனவளக்கலை அப்படிங்கிறது மனம், செயல், சமுதாயம், இயற்கை இந்த இதை எல்லாத்தையும் உணர்ந்து ஒருங்கிணைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ உதவுவதுதான் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டி எடுத்திருக்கிறவர் முதல்ல அறிமுக உரையில் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் முதல் கேள்வியாக கேட்குறாரு, ஆக்காமிய வினை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, அதாவது ஆன்மாவை ஆசைக்கு உட்படுத்தும் வினை அப்படின்னு சொன்னீங்க. அப்போ ஆன்மா அப்படிங்கிறதுக்கு அழிவு கிடையாது, பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது, இன்பம் கிடையாது, துன்பம் கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம உடம்புக்கு மட்டும்தான் அது எல்லாம் உண்டுன்னு முன்னாடி இருக்கிற பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனால் நீங்கள் ஆகாமிய வினை அப்படின்னு சொன்னதுபடி பார்க்கும்போது ஆன்மாவுக்கு ஆசையை விளைவிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறீங்களே, அது எப்படி? இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு கேள்வி சுவாமிஜிகிட்ட கேட்டிருக்காரு. சுவாமிஜி அதுக்கு ரொம்ப அழகாக தெளிவாக விளக்கம் கொடுக்குறாரு. ஆன்மா அப்படிங்கிறது ஏதோ வந்து இப்படி உருவத்தில் எடுத்து காட்டக்கூடிய ஒரு பருப்பொருள் கிடையாது. அதை வந்து நம்ம உணரதான் முடியும். அதை ஒரு அந் அது மிக உயர்வான அந்த ஒரே ஒரு சொல்லுக்கு ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் மற்ற ந மற்ற மறைப்பொருட்களாக இருக்கக்கூடிய இறைவன், உயிர், அறிவு, ஜீவகாந்தம், மனம் அப்படிங்கிற எல்லா மறைப்பொருள்களுக்குமே விளக்கம் கிடைத்துவிடும். அந்த ஆன்மாங்கிற ஒரு விஷயத்தை நம்ம என்னன்னு புரிந்து கொண்டாலே மற்ற மறைப்பொருள்கள் எல்லாத்துக்குமே விடை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, நம்ம தொடர்ந்து எவ்வளவோ கோடிக்கணக்கான பிறவிகள் வந்து கொண்டே இருக்கு. அப்போ அந்த பிறவியில் பிறப்பிற்கு முன்னாடி நம்மளோட நிலைமை என்ன, இந்த பிறவியில நம்ம என்னென்னலாம் செய்யறோம், செத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குது, இது எல்லாத்தையும் தனக்குள்ளேயே பொக்கிஷம் மாதிரி அடக்கி வைத்து கொண்டிருக்கக்கூடியது தான் ஆன்மா அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப கண்ணை மூடி நல்லா கவனமா நம்ம சுவாமிஜி அவர்கள் சொல்றதை உள்வாங்கிப்போம். இந்த உடல் இயங்கிட்டு இருக்கு. இந்த உடல்ல உடல் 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 அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது மூன்று விஷயம் சேர்ந்தது. ஒன்று வந்து பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல். பருவுடல்ங்கிறது நம்ம எல்லாருமே பார்க்கக்கூடிய ஸ்தூல உடல், எல்லாருக்குமே தெரியும், பிசிக்கல் பாடி. நுண்ணுடல் அப்படிங்கிறது உயிராற்றலை தான் நுண்ணுடல் அப்படின்னு சொல்லி சொல்றார் சுவாமிஜி. காந்த உடல் அப்படிங்கிறது காசல் பாடி, பிரணவ சரீரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உடல். அப்ப இதுல பருவுடலை மட்டும்தான் நம்ம கண்ணால பார்த்துட்டே இருக்கோம். மற்ற இரண்டு உடல்களும் சேர்ந்து மொத்தம் மூணுமாக சேர்ந்து இயங்கக்கூடியது தான் ஒரு மனித உடல். அப்போ ஒரு மனிதன் உயிரோட வாழறான் அப்படின்னு சொல்லும் சொல்லும்போது அவனுடைய உடல் என்பது பருவுடல் அப்படிங்கிறது அணுக்களாலாகிய ஒரு கூட்டு. அணுக்களாலாகிய கூட்டு அப்படிங்கும்போது அணு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விண் துகள்களின் கூட்டுக்கு பேர் தான் அணு. அப்ப அந்த விண் துகள் அப்படிங்கிறது தான் சித்தாகாசம்னு சொல்லலாம், அல்லது உயிராற்றல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த சித்தாகாச துகள்கள் அல்லது இறை துகள்கள் அல்லது விண் துகள்கள் இணைந்த நுண்ணிய ஒரு ஓட்டம் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. அதுதான் நுண் உடல் அல்லது ஆஸ்ட்ரல் பாடி அல்லது உயிர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அந்த நுண்ணுடல் நம்ம உடலுக்குள்ளாக சுழன்று ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த இறை ஆற்றலால எப்பொழுதும் நமக்குள்ள சுழ சுழன்று ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த நுண்ணுடல்லேருந்து சுழற்சியினால ஒரு அலை உருவாகிறது. அந்த அலை, அந்த ஆற்றல், அதுதான் காந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த நுண்ணுடல் சுழன்று இயங்கிக் கொண்டிருக்கும் போது ஏற்படக்கூடிய அலை காந்தம். உடலுக்குள்ளாக அது இயங்குறதுனால அதை தான் ஜீவ காந்தம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். சுழலும் பொழுது எந்த பொருள் சுழன்றாலும் அதற்கு ஒரு மையப்பகுதி ஏற்பட்டு விடுகிறது. அதே மாதிரி நம்ம உடலுக்குள்ளேயும் ஒரு மையப்பகுதி இருக்கு, அதுதான் கருமையம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த கருமையம் அப்படிங்கிறது தான் ஆன்மா அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப கருமையம் அப்படிங்கிற இடத்துல யார் யாருக்கெல்லாம் மையப்பகுதியா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விந்துநாதம், உயிர் சக்தி, காந்த ஆற்றல் மூணுமே ஒன்று சேர்ந்து அந்த கருமையத்துல தான் மையம் கொண்டு இருக்கின்றன. அதாவது விந்துநாதம், உயிர் சக்தி, காந்த ஆற்றல் மூணுமே ஒன்று சேர்ந்த ஒரு மையம் எதுவோ அதுதான் கருமையம். அந்த கருமையத்தை தான் ஆன்மா அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுவரைக்கும் சுவாமிஜி சொல்றாரு, முதல் முதல்ல ஓரறிவு உயிர் என்னைக்கு ஏற்பட்டதோ அப்பொழுதே ஆன்மா அப்படிங்கிறது தொடங்கிவிட்டது. அப்ப அந்த பதிவுலேருந்து இப்போ வரைக்கும், அந்த இயக்கத்திலேருந்து இன்னி வரைக்கும் நானாக வந்ததற்கு அப்புறம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே அந்த கருமையத்துல பதிந்திருக்கிறதுனால ஆன்மாவிற்கு அழிவு இல்லை. ஏன்னு கேட்டா இனிமேயும் என்னுடைய சந்ததிகள் என்னுடைய இந்த கருமைய பதிவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு சென்று கொண்டே இருப்பார்கள். அதனாலதான் ஆன்மாவிற்கு அழிவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆ மொத்தத்துல மூன்று உடல்களின் கூட்டான மனிதன், பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல். நுண்ணுடல் சுழன்று கொண்டே இருக்கிறது, அதனால மையப்பகுதி ஏற்படுகிறது. அந்த மையப்பகுதியில மூன்று விஷயங்கள் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. உயிர் சக்தி, காந்த ஆற்றல், விந்துநாதம், இது மூணும். அந்த மையத்தை தான் கருமையம் அல்லது ஆன்மா அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த ஆன்மால எல்லாமே பதிவாகி கொண்டே இருக்கிறது. அந்த பதிவுகள் கடத்தப்பட்டு தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன அப்படின்னு சொல்லி சுவாமிஜி விளக்கம் கொடுக்குறாரு. இப்போ நம்ம இந்த முதல் கேள்விக்கு முன்னாடி முன்னுரையையும் அறிமுக உரையையும் வாசித்து விட்டு முதல் கேள்வி பதிலாக வாசிக்க போகிறோம். மனித வள மேம்பாட்டிற்கு மனவள கலை. முன்னுரை. நிற்க எனக்கு நேரமில்லை, இனி நான் நீண்ட வழி தூரம் போக வேண்டும் என ஓடிக்கொண்டே இருக்கும் இயந்திர வாழ்வில் நிதானத்தையும் நிம்மதியையும் பெறுவது எப்படி? வன்முறை மிகுந்தே இருக்கும் சூழ்நிலையில் சகிப்புத்தன்மையும் சகோதர உணர்வையும் ஏற்படுத்துவது எங்ஙனம்? உலகையே ஓர் அறைக்குள் கொண்டு வந்து நிறுத்தும் இந்த மின் அணு யுகத்தில் மனித மனங்களுக்கிடையே விரிசல்கள் பெருகிவிட்டன. அவற்றை இணைக்கும் பாலங்கள் மிகுந்தாலும் தொல்லைகளை தவிர்க்கும் உறவு பாலங்கள் பாலங்களை தோற்றுவிப்பது எப்படி? எத்தனையோ வியத்தகு படைப்புகளை உருவாக்கும் மனிதன் தன்னை உணராமல் ஆணவத்தோடு அலைவது ஏன்? மாக்களினின்று மனிதனை வேறுபடுத்தி காட்டும் மனதை மாண்புறச் செய்வது எங்ஙனம்? தனி மனித வளத்திற்கும் நலத்திற்கும் சமூக வளர்ச்சிக்கும் மலர்ச்சிக்கும் வித்தாக விளங்கும் ஆழ்நிலை நிலை சிந்தனையை வளர்ப்பது எங்ஙனம்? இது போன்ற இன்னும் பல விடையறியா வினாக்களுக்கு விடை காணும் வேணவாவில் முகிழ்ப்பதுதான் இன்றைய நிலா முற்றம். அறிமுக உரை. மனித வாழ்விலே முக்கியமான பங்கு வகிப்பது மனம். எந்த செயலானாலும் அதன் விளைவுகள் ஆனாலும் அதை அனுபவித்து மேலும் மேலும் வாழ்க்கையை தொடர்ந்து வளமாக்கிக் கொள்வது மனம்தான். தத்துவ ஞானமானாலும் சரி, விஞ்ஞானமானாலும் சரி, தொழில்நுட்பங்களானாலும் சரி, மனம்தான் இவற்றையெல்லாம் முன்னின்று செயலாற்ற வேண்டியிருக்கிறது. அத்தகைய மனதின் தன்மையை அறியாமலோ சாரி அறியாமலே வாழும் வரையில் மனிதனுடைய வாழ்வு நிறைவு பெற முடியாது. ஏனென்றால் மனம் ஒரு மறைப்பொருள். ஆனாலும் அதை இல்லை என்று மறுத்து கூற யாராலும் முடியாது. இப்படித்தான் இருக்கிறது என்று எடுத்து காட்டுவதற்கு விஞ்ஞானமும் இன்னும் முன்வரவில்லை.
தெய்வத்தை பற்றி கூறி வரும் மெய்ஞானம் கூட மனதை பற்றி இன்னும் சரியாக விளக்கவில்லை. மனதையே அறியும் முழுமை நோக்கத்தோடு செயலாற்றி தவம் புரிந்த அகதவ சாதனையாளர்கள் மனதை பற்றி நன்கு உணர்ந்திருக்கின்றார்கள். மனம் என்ற ஒரு மறைபொருளுக்குள்ளாக அறிவு, உயிர், இறைநிலை என்ற மூன்றும் நிழலில் நிழல் போன்று அடங்கியிருப்பதை அறியும் போதுதான் அதனுடைய சிறப்பு மனிதனுக்கு எட்டுகிறது. மனதின் மாண்பை அறிந்து கொண்டால் உடலை நலமாக வைத்துக் கொள்ளலாம், மனதை செம்மையாக வளமாக வைத்துக் கொள்ளலாம், உறவு நலன் காணலாம், செய்யும் செயல்களிலே முழுமையான திறமையை வெளிக்காட்டலாம். இந்த மனவளம் என்ற பயிற்சி நேரடியாக குருவின் மூலமாக பயிற்சி செய்து படிப்படியாக உயர வேண்டும். வினைபயனே ஒரு தேகம் கண்டாய் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் பிறக்கும் போதே கருவமைப்பு பதிவு என்று முன்னோர்கள் மூலமாக பிறவி தொடராக வந்த வினைகள் சஞ்சித கர்மம் என்று சொல்லப்படுகிறது. அது கருவமைப்பு பதிவுதான். இந்த பிறவியில் ஆற்றிய வினைகள் எல்லாம் பிராரப்த வினை என்று சொல்வார்கள். இந்த இரண்டு வினைகளை வினைகளையும் கூட்டினால் என்ன தொகுப்பு வருமோ, விடை வருமோ, அதுதான் ஒரு மனிதனுடைய அறிவாட்சி தரம், பர்சனாலிட்டி. சஞ்சித பிராரப்த கர்மங்களின் அடிப்படையில் அவ்வப்போது எழக்கூடிய வினைகள், இதை ஆகாமிய வினை என்று சொல்வார்கள். ஆ என்றால் ஆன்மா, காமியம் என்றால் இச்சையை ஊட்டி செயலில் ஆழ்த்த வல்லது என்று பொருள். ஆக இந்த மூன்று வினைகளும் இல்லாத மனிதனே இல்லை. இந்த வினைகளினுடைய வலு, அதனுடைய தன்மை எவ்வாறு பதிவாகின்றன, எவ்வாறு செயலாகின்றது என்பது அனுபவபூர்வமாக அறிவுக்கு எட்டும் முறையில் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனம், செயல், சமுதாயம், இயற்கை என்ற இவற்றையெல்லாம் உணர்ந்து ஒருங்கிணைந்த ஒரு பயிற்சி முறை எதுவோ அதுதான் மனவளக்கலை. மனதை சீர்திருத்த சீரமைக்க அகதவம் மெடிடேஷன் என்ற ஒரு பயிற்சியும், எண்ணங்களையும் செயல்களையும் முறைப்படுத்திக் கொள்ள அகத்தாய்வு இன்ட்ராஸ்பெக்ஷன் என்ற பயிற்சி முறையும் முக்கியமாக அங்கம் வகிக்கின்றன இந்த மனவளக்கலை. கேள்வி: தாங்கள் ஆக்காமிய வினை என்று கூறினீர்கள், அதாவது ஆன்மாவை ஆசைக்கு உட்படுத்தும் வினை என்று. பொதுவாக ஆன்மாவிற்கு அழிவு, பிறப்பு, இறப்பு, இன்பம், துன்பம் எதுவுமே கிடையாது. நமது உடலுக்கு மட்டும்தான் அவை அனைத்தும் உண்டு என்று கூறுவார்கள். ஆனால் தாங்கள் ஆகாமிய வினை என்று கூறியதன்படி ஆன்மாவிற்கு ஆசையை விளைவிக்கக்கூடியது என்று கூறினீர்கள். அதை பற்றி சற்று விளக்கமாக கூறும்படி கேட்டுக்கொள்கிறேன். சுவாமிஜி அவர்களுடைய பதில்: ஆன்மா என்பது ஏதோ ஒரு பருப்பொருள் அல்ல எடுத்து காட்டுவதற்கு, எடுத்து கொடுப்பதற்கு. ஆனாலும் அந்த உயர்ந்த ஒரு சொல்லுக்கு விடை கண்டுவிட்டால் இறைவன், உயிர், அறிவு, ஜீவகாந்தம், மனம் என்ற எல்லாமே அதற்குள்ளாக அறிய பெறும். அதோடு மட்டுமல்ல, தொடராக வரக்கூடிய பிறவியில் பிறப்பிற்கு முன்னம் என்ன நிலை, பிறவியிலே இருக்கக்கூடிய செயல்பாடுகள் என்ன, இறந்த பிறகு என்ன நிகழ்கிறது, இவைகளெல்லாம் அடங்கிய ஒரு ரகசிய பெட்டகம்தான் ஆன்மா என்பது. இந்த உடல் இயங்கிக் கொண்டி கொண்டிருக்கிறது மூன்று நிலைகள் சேர்ந்து. ஒன்று பருவுடல், இரண்டு நுண்ணுடல், மூன்று காந்த உடல். Physical body, astral body and causal body என்று சொல்வார்கள். இந்த மூன்றும் சேர்ந்த ஒரு இணைப்பு தான் உயிருடன் வாழக்கூடிய மனிதனுடைய நிலை. பருவுடல் என்பது அணுக்களால் கட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு ஊடே நுண்ணுடல் என்பது விண் அல்லது சித்தாகாசம் என்ற பஞ்சபூதங்களிலே முதல் பூதமாக உள்ள நுண்ணிய மூலப்பொருட்கள் உடைய சேர்க்கை ஓட்டம். அதுதான் நுண்ணுடல் என்றும் உயிர் என்றும் சொல்கிறோம். இறைநிலையிலே இருந்து துண்டுபட்டு வந்த பின்னர் பொருள் ஆசையினால் அது எப்பொழுதும் அதன் ஆற்றலால் சுழன்று கொண்டே இருக்கிறது. அந்த சுழற்சியிலே எழக்கூடிய அலைதான் அதன் ஆற் அலைதான் காந்தம். அவை உடலில் விரைவாக சுழன்று கொண்டிருக்கிற போது அதற்கு ஒரு மையப்புள்ளி ஏற்பட்டு விடுகிறது. அதுதான் கருமையம். விந்துநாதம் என்ற அந்த பொருளும் அங்கேதான் மையம் வைத்துக் கொள்கிறது. ஆக விந்துநாதம், உயிர் சக்தி, காந்த ஆற்றல் மூன்றுமே சேர்ந்த ஒரு மையம் எதுவோ அதுதான் மனிதனுடைய கருமையம். அந்த கருமையம்தான் ஆன்மா. ஒரு மனிதன் செய்த செயல்கள் அவனை வழி நடத்துவதோ, அவனுக்கு பின்னால் வரக்கூடிய குழந்தைகளுக்கு கருவமைப்பு பதிவுகளாக, அந்த தரம் வாய்ந்த பதிவுகளாக அமைந்து தொடர்ந்து வருகிறது எதுவோ அதுதான் ஆன்மா. ஆன்மா என்பது விந்துநாதம், உயிர் சக்தி, காந்த ஆற்றல் ஆகிய மூன்று லட்சிய பொருட்கள், பெரும் பொருட்கள், வாழ்க்கைக்கு மிக மிக அவசியமான பொருட்கள் சேர்ந்த ஒரு கூட்டுதான் ஆன்மா. இந்த ஆன்மா எப்பொழுது முதன் முதலில் ஓரறிவு உயிர் ஏற்பட்டதோ அங்கேயே தொடங்கியது. இந்த இயக்கம் அதிலிருந்து எத்தனை பிறவிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் இதற்கு பின்னால் ஏற்படும் பிறவிகளும் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும். அதனால் ஆன்மாவிற்கு அழிவில்லை என்று சொல்வார்கள்.
ரொம்ப டீப்பான ஒரு சப்ஜெக்டு. நல்லா கண்ணை மூடி சுவாமிஜி அவர்கள் என்ன கூறுகிறார்கள்ங்கிறத சுவாமிஜி அவர்களை நினைத்து கொண்டே நம்ம போகும் பொழுது ஆழமாக அந்த விஷயங்களை கொண்டு போய் நம்மளை சேர்க்கிறத உணர முடியும். அதனால் இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாமே முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கார் சுவாமிஜி. நல்லா கண்களை மூடிக்கொண்டு அப்படியே ஆழமாக உள்ளே வாங்கி கொண்டு நாம் மேன்மேலும் உயர வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறையாற்றலும் குருவருளும் நமக்கு என்றென்றும் துணை நிற்க பிரார்த்தனை செய்வோமாக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க, குருவே துணை.